வணக்கம், வாழ்க வளமுடன். மரங்கள், தெய்வீக மரங்கள், தலவிருட்சங்கள், பாரம்பரிய மருத்துவத்தில் அதன் பங்கு, நமது பொது ஆரோக்கியத்தை காப்பதற்காக நமது முன்னோர்கள் அதை தலவிருட்சமாக மாற்றி கோயிலில் வச்சு பாதுகாத்ததை நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த மரங்களை பற்றி கொஞ்சம் பார்த்துட்ருக்குறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது அலரி மரம். வேலூர் மாவட்டம் சிங்கிரி கோயில் அருள்மிகு லட்சுமி நரசிம்மர் திருக்கோயில் தலவிருட்சமாக இருப்பது அலரி மரம். இம்மரத்தின் மருத்துவ குணம் என்னன்னு பார்த்தோம்னா, பல மருத்துவ பயன்கள் இருந்தாலும் பெரும்பாலும் இதை நம்ம அழகுக்காக வைக்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறோம். ஏன்னா வீட்டு வாசலில் நிறைய பேர் வச்சுருப்பாங்க, தோட்டங்களில் வச்சுருப்பாங்க, ரோட் டிவைடரில் அழகுக்காக வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறோம். இதன் கிளைகள் ஒழுங்கற்று காணப்படும். கிளைகளின் நுனியில் இலைகள் இருக்கும். அந்த கிளைகள் அல்லது இலைகள் ஒடித்தால் பால் வெளியேறும். பூக்கள் மஞ்சள், சிவப்பு, வெள்ளை நிறங்களில் காணப்படும். வருடம் முழுவதும் பூக்கும். மரத்தின் அனைத்து பகுதிகளும் மருத்துவ பயன்கள் நிறைந்து காணப்படுகிறது. இதன் பூ, தண்டு, பால், வேர், பட்டை எல்லாமே மருத்துவம். ஆகவே மூலிகை மருத்துவத்திற்கு பயன்படும் மிக முக்கிய மரமாக இருக்கிறதுனால தான் இதை தலைவிருட்சத்தில் வச்சுருக்கிறாங்க. மற்றும் இது இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியும் இந்த மரத்தோட இந்த செடியோட பகுதிகள் பயன்பட்டாலும் முழு மரமும் அஜீரணத்தை சரி செய்வதற்கு பயன்படுத்துகிறாங்க. இந்த செடியில் கிடைக்கும் பால் வயிற்றுப்போக்கினை தூண்டும் தன்மை உடையது. அதாவது கான்ஸ்டிபேஷனை ரிலீவ் பண்ணும். இருவழி முடக்குவாதத்தை குணப்படுத்த மேற்பூச்சாக பயன்படுத்தப்படுகிறது. இதன் இலைகள் காய்ச்சலை முழுமையாக குணப்படுத்தும். இலைகளை நன்றாக அரைத்து வீக்கங்களின் மீது பூசி வர விரைவில் வீக்கம் வடியும். கஷாயம், இதை கஷாயம் பண்ணி குடித்தோம்னா மாதவிடாயை தூண்டும். அதாவது அமுக்கப்பட்ட பல நாள் வராத மாதவிடாயை தூண்டும். இதன் வேர்பட்டை தேமல் தோல் வியாதியை குணப்படுத்தும் மிகச்சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. இது போல் பேதியை கட்டுப்படுத்தும் மருந்தாகவும் இதை பயன்படுத்துகிறாங்க பாரம்பரிய வைத்தியத்தில்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம முன்னோர்கள் தலவிருட்சமாக வைத்தது அனைத்தும் மருந்துகள்ங்கிறத நம்ம ஞாபகப்படுத்திக்கணும். வாழ்க வளமுடன்.